வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, 11/6/2024 அன்று வைகாசி மாதத்தோட கடைசி செவ்வாய்க்கிழமைங்க. அதுவும் வளர்பிறை செவ்வாய்க்கிழமையா வருது. இந்த செவ்வாய்க்கிழமையில நம்மளோட கடன் தீர்றதுக்கும் செல்வ வளத்தை அதிகரித்து கொள்றதுக்கும் சில பரிகாரங்கள் இருக்குங்க. இந்த பரிகாரங்களை நீங்க செய்யும் பொழுது உங்க வீட்டுல எப்பொழுதும் பணவரவு இருந்து கொண்டே இருக்குங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது கடன் பிரச்சனை சிறிது சிறிதாக அடைய தொடங்குங்க. அந்த கடன் பிரச்சனையில இருந்து வெளியே வரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் என்ன அப்படின்றத பார்க்க போறோங்க. கூடவே நம்ம செய்யக்கூடிய ஒரு தானம் இருக்கு. அந்த தானத்தையும் நம்ம செய்யும் பொழுது கூடிய விரைவில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனை அடையுங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நம்மளுக்கு கடனே இல்லை அப்படின்றவங்க இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது செல்வ வளம் அதிகரிக்குங்க. அப்படிப்பட்ட எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த மாதம், அதாவது வைகாசி மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை வளர்பிறை செவ்வாய்க்கிழமையா வருது. அந்த கிழமையில நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டையும் பரிகாரத்தையும் செய்யும் பொழுது உங்களோட கடன் பிரச்சனை வெகு விரைவில் குறைய தொடங்குங்க. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை இன்றைய நாள் நான் சொல்லக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை செய்யும் பொழுது நிச்சயம் பலன் கிடைக்குங்க. முருகப்பெருமான் இந்த பூமியில அவதரிப்பதற்கு முதல் காரணம் அசுரனை அழிப்பதற்குங்க, தீமைகளை அழிப்பதற்கும் தான். இந்த கலியுகத்தோட அசுரனாக வளர்ந்து நிற்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னா அது கடன் பிரச்சனைங்க. அந்த காலத்துல அசுரர்கள் மனித ரூபத்துல வலம் வந்தாங்க. இந்த காலத்தில் பிரச்சனை பண ரூபத்துல கடன் ரூபத்திலையும் அசுரனாக வலம் வருதுங்க. இந்த கடன் அப்படின்ற அசுரனை அழிக்கக்கூடிய சக்தி நம்ம முருகப்பெருமானுக்கு இருக்கு. அதனால செவ்வாய்க்கிழமையில இந்த பரிகாரம் செய்யணும். அதுவும் வைகாசி கடைசி செவ்வாய்க்கிழமை வளர்பிறையோடு சேர்ந்து வந்திருக்கிற நாள்ல இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நம்மளோட செல்வ வளம் வளர்ந்து கொண்டே இருக்குங்க.
வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை மாலை சுத்தபத்தமாக குளித்து பூஜை அறையில விளக்கேத்தி வச்சுடுங்க. முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்களை போட்டு அலங்காரம் செய்திடுங்க. உங்க வீட்டுல வேல் இருக்கு அப்படின்னா அந்த வேலுக்கு கட்டாயம் அபிஷேகம் செய்யணுங்க. அபிஷேகம் செய்து சந்தன பொட்டு வைத்து பூஜை அறையில வச்சிடுங்க. இப்ப நம்ம முருகர் படத்திற்கு முன்பாக இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். அதாவது நம்ம பூஜை அறையிலேயே இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போறோங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நம்மளுக்கு தேவையான ஒரு முக்கிய பொருள் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு. அந்த துவரம் பருப்பை உங்க உள்ளங்கையில வைத்து கொண்டு இரு கைகளையும் ஏந்தி முருகப்பெருமானை பார்த்து உங்களோட கடன் சுமை குறைய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்துக்கோங்க. பூஜை அறையிலேயே ஒரு பிளாஸ்டிக் டப்பா வச்சுக்கோங்க. அதுல இந்த துவரம் பருப்பை போட்டு மூடிடுங்க. வழக்கம் போல முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் ஏதாவது செய்து கற்பூர ஆராத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்துக்கோங்க. இன்றைக்கான செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்துட்டீங்க இல்லையா, இதே மாதிரி 9 வாரம் தொடர்ந்து செய்துட்டு வாங்க. 9 வார செவ்வாய்க்கிழமையும் செய்து வரணுங்க. 9 வாரமும் புதுசாக ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பை எடுத்து நான் சொல்லியிருந்த முறைப்படி உங்களோட வேண்டுதலை வைத்து, நீங்க ஏற்கனவே ஒரு டப்பால போட்டு வச்சிருந்தீங்க இல்லையா, ஏற்கனவே போன வாரம் அந்த டப்பால போட்டிருந்தீங்க இல்லையா, அதே மாதிரி அடுத்த வாரமும் கைகளில் இந்த துவரம்பருப்பை வைத்து வேண்டுதல் வைத்து அதே டப்பால இந்த துவரம்பருப்பை சேர்த்து வைத்துடுங்க. இந்த மாதிரி 9 வாரம் வழிபாடு செய்யணும். 9 வாரம் இந்த வழிபாடை நிறைவு செய்ததுக்கு அப்புறம் இந்த துவரம்பருப்பை எடுத்து உங்களுடைய வீட்டில் உங்க கையாலேயே சாம்பார் சாதம் செய்து அதை ஒரு சிறிய சிறிய டப்பால போட்டு வீதிகள் ஓரமாக யாசகம் கேட்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அன்னதானமா கொடுத்துடுங்க. இந்த 9 கைப்பிடி துவரம்பருப்பை வைத்து 4 பேருக்கு சாம்பார் சாதம் செய்யலாங்க. இல்லை நீங்க நிறைய பேருக்கு கொடுக்க போறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவா நீங்க கொஞ்சம் வாங்கி அந்த சாம்பார் சாதத்துல சேர்த்து கூட செய்யலாம். அது உங்களோட சௌகரியத்தை பொறுத்துங்க. நீங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா துவரம்பருப்பை சேர்த்து சாம்பார் சாதம் செய்து ஒரு 11 பேருக்கு அன்னதானம் கொடுப்பது அப்படின்னு கூட செய்யலாங்க. உங்களுக்கு எப்படி தானம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விருப்பத்துல செய்யுங்க. இல்லை என்னால் அந்த வசதி இல்லை, நான் இதுல இருக்கக்கூடிய அந்த டப்பால இருக்கக்கூடிய துவரம் பருப்பை போட்டு சாம்பார் சாதம் செய்து என்னால் முடிந்த ஒரு 4 பேருக்கு கொடுக்குறேன் அப்படின்னா கூட ஓகே தாங்க. இப்படி நீங்க அன்னதானம் செய்திடுங்க. இது உங்களோட நிதி நிலைமையை பொறுத்து இந்த வைகாசி மாத வளர்பிறை செவ்வாய்க்கிழமையில நீங்க தொடங்கிடுங்க. இந்த வழிபாடு உங்க கடன் பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கடன் பிரச்சனை அப்படின்றதே உங்க வாழ்க்கையில இல்லாம செய்துடுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய செல்வ வளத்தை முருகப்பெருமான் உயர்த்தி கொண்டே செல்றதுக்கு இந்த எளிமையான வழிபாடு கை கொடுக்குங்க. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை வருகின்ற செவ்வாய்க்கிழமை மறக்காம செய்திடுங்க.
அது கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முடிச்ச கட்டி செவ்வாய்க்கிழமையில வைப்பது அப்படின்றது கடன் பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு விடிவு காலத்தை கொடுக்குங்க. அது எப்படி செய்யணும் அப்படின்றதையும் பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி சாம்பார் சாதம் செய்து எத்தனை பேருக்கு நீங்க தானம் கொடுக்க போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ அந்த முடிச்சு பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஒவ்வொரு மனிதனுமே அனுதினம் நினைப்பது அப்படின்னா கடன் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்றது தான். அதுக்கடுத்ததா செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. முதலாவதா நினைக்கிறது அப்படின்னா கடன் இல்லாமல் நிம்மதியாக வாழ வேண்டும். அப்படி வாழ்வதற்கான அருளை அருளக்கூடிய சக்தி இந்த முருகப்பெருமானுக்கு இருக்குங்க. அவரை வழிபாடு செய்வதனால நம்மளுடைய கடன் தொல்லை முற்றிலுமாக நீங்கும் அப்படின்றத நம்ம முதல் பரிகாரத்திலேயே பார்த்தோம். கடன் தீர நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை அன்று, அதாவது வருகின்ற வைகாசி கடைசி செவ்வாய்க்கிழமை இருக்கு இல்லையா, அன்றைய தினம் இந்த வழிபாடு, அதாவது இந்த மூட்டையை கட்டி வழிபாடு செய்வது அப்படின்றதையும் செய்திடுங்க. முருகர் வழிபாடு அப்படின்னாலே அது செவ்வாய்க்கிழமையில செய்வது அப்படின்றது ரொம்பவே சிறந்த பலனை கொடுக்கும். இதற்கு காரணம், ஒருவர் தீராத கடன் தொல்லையால அவதிப்படுறாரு அப்படின்னாலே அதற்கு செவ்வாய்க்காரகன் ஒரு காரணமாக கருதப்படுவாருங்க. அந்த செவ்வாய்க்காரனுக்கு உரிய அதிதேவதையாக விளங்கக்கூடியவர் அப்படின்னா நம்மளோட முருகப்பெருமான். இவரை வணங்கும் பொழுது இந்த இருவரோட அருளையும் முழுவதுமாக பெற முடியுங்க. அது மட்டும் இல்லாம கடன் துன்பம் அடைவதற்கு மற்றொரு காரணமும் நம்மளுக்கு இருக்குங்க. அது என்ன அப்படின்னா நம்மளுடைய கர்மா. அதுல இருந்து விடுபடுவதற்கும் நம்மளோட முருகப்பெருமானோட அருள் நம்மளுக்கு கட்டாயம் தேவைங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அதிலும் காலையில வரக்கூடிய 6 மணியிலிருந்து 7 மணி வரையிலான நேரம் அப்படின்றது ரொம்பவே இந்த பரிகாரம் செய்வதற்கு சரியான நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல முருகப்பெருமானோட படத்தை எடுத்து துடைத்து மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து செவ்வரளி பூக்களை சாற்றி நீங்க இந்த வழிபாடை செய்யுங்க. அதோடு ஒரு அகல் விளக்கு ஏத்திக்கோங்க. அந்த அகல் விளக்கு நெய் தீபமாக ஏற்றுவது அப்படின்றது ரொம்பவே நல்லது. எளிமையான ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. உங்க வீட்டில் ஏதாவது ஒரு பழ வகைகள் இருக்கு அப்படின்னா அதுல ஏதாவது ஒரு பழத்தை வைத்து கூட நெய்வேத்தியம் படைக்கலாம். இப்ப மாம்பழம் சீசன் அப்படின்றதுனால ஒரு மாம்பழம் வைத்து கூட நீங்க இந்த நெய்வேத்தியத்தை செய்து இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இப்ப அந்த பரிகாரம் செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு சிகப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. அது கூடவே 11 ரூபாய் காணிக்கை கட்டுறதுக்காக 11 ரூபாய் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த 11 ரூபாயை சிகப்பு நிற துணியில கட்டி முருகர் படத்திற்கு கீழே வச்சிடுங்க. அதுக்கப்புறம் நீங்க யாருக்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்க, அதாவது நீங்க யார்கிட்ட பணம் திருப்பி தரணுமோ அவங்கள நினைத்து மனதார வேண்டிக் கொண்டு அவங்க கையில நான் எப்படியாவது என்னோட கடன் தொகையை திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு முருகப்பெருமானை மனதார நினைத்து பிரார்த்தனை செய்துக்கோங்க.
அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்திற்கு சென்று நீங்க யாரிடம் கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்க பெயர்ல அர்ச்சனை செய்துக்கோங்க. இப்படி 6 வாரங்கள் தொடர்ந்து செய்து வரும்பொழுது 6வது வாரம் நீங்க அர்ச்சனை செய்றீங்க இல்லையா, அந்த அர்ச்சனை வழிபாடு எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க முடிந்து வைத்திருந்த அந்த காணிக்கை இருக்கு இல்லையா, 11 ரூபாய் காணிக்கையா முடிஞ்சு வச்சிருந்தீங்க இல்லையா, அதை அந்த முருகரோட ஆலயத்திலேயே உண்டியல் இருக்கும் இல்லையா, அதுல சேர்த்துடுங்க. இந்த வழிபாட்டை நீங்க செய்து முடிப்பதற்குள்ளாகவே உங்களுடைய கடன் அடைவதற்கான வாய்ப்பை அந்த முருகப்பெருமான் காட்டுவாருங்க. நம்பிக்கையோட முருகனை வழிபட்டு கடன் நீங்கி வாழ்ந்தவர்கள் பல பேர் இருக்காங்கங்க. இந்த வழிபாட்டு முறையில உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்துல முருகப்பெருமானை மனதார நினைத்து இந்த வழிபாடையும் பரிகாரத்தையும் செய்து வாங்க. கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல வழியை முருகர் காண்பித்து கொடுப்பாருங்க. இந்த 2 பரிகாரமும் வருகின்ற செவ்வாய்க்கிழமையில செய்வது அப்படின்றத செய்திடுங்க. யாரெல்லாம் இந்த 2 பரிகாரங்களும் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.